கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் சமீப காலமாக நக்சல்கள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. நக்சல் குழுவினர் கடந்த மாதம் தமிழகம், கேரளா, கர்நாடகா மாநிலம் இணையும் வனப்பகுதியில் முகாமிட்டிருந்தனர். அங்கு மூன்று மாநில அதிரடிப்படையினர் தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் கேரள மாநிலத்தில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. செவ்வாய் மாலை வயநாடு மாவட்டம் கம்பமலை எஸ்டேட் பகுதியில் நக்சல்கள் மொய்தீன், சந்தோஷ் மற்றும் சோமன் ஆகியோர் துப்பாக்கிகளுடன் வந்தனர். இங்கு தமிழ் மற்றும் மலையாளம் பேசும் தொழிலாளர்கள் அதிகம் வசிக்கின்றனர். இவர்கள் மத்தியில் வந்த நக்சல்கள் தேர்தலில் ஓட்டு போடுவதால் எந்த பயனும் கிடையாது. எனவே தேர்தலை அனைவரும் புறக்கணிக்க வேண்டும், எங்களோடு இணைந்து போராட முன்வர வேண்டும் என தொழிலாளர்களை கேட்டுக்கொண்டனர். அதற்கு தொழிலாளர்கள் நக்சல்களிடம் கூறுகையில், மக்களுக்காக போராடுவதாக கூறும் நீங்கள் வெளிப்படையாக வந்து போராட வேண்டும் என வலியுறுத்தினர். விரைவில் வருவோம், அதுவரை காத்திருங்கள், தேர்தலில் ஓட்டு போடுவது பயனற்றது என கூறி கோஷம் எழுப்பி அங்கிருந்து புறப்பட்டு அடர்ந்த காட்டிற்குள் சென்றனர். வயநாட்டில் நக்சல்கள் முகாமிட்டுள்ளது உறுதியானதால் தேர்தல் நடக்கும் நாளில் அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. இதனால் தமிழகம், கேரள அதிரடிப்படையினர் எல்லையோர வனப்பகுதிகள் மற்றும் பழங்குடியின கிராமங்களில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.